Welcome to Sethu Chithra kitchen. இந்த முறுக்கு பண்ணுறதுக்கு அஞ்சு நிமிஷமே ரொம்ப அதிகம், சட்டுன்னு செஞ்சிடலாம். ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு டக்குன்னு இதை செஞ்சு கொடுத்தலாம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. சிறியவர்கள் வர சிறியவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரை இதை சாப்பிட்லாம், அவ்வளோ ஹெல்த்தி. இது வந்து கேழ்வரகு மாவு தான், ராகி மாவு எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு முக்கால் கப்பு எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உளுந்தம்பொடி. ஆல்ரெடி நான் முறுக்குக்கு நான் அரைச்சி வச்சுருக்கிற உளுந்தம்பொடி தான் நான் இதில் எடுத்து போட்டிருக்கிறேன். உப்பு, பெருங்காயம், எள். இந்த இதுக்கு வந்து கருப்பு எள்ளை விட வெள்ளை எள் போட்டிங்கன்னா கொஞ்சம் அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக திட்டு திட்டாக தெரியும், ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து ஒன்றரை ஸ்பூன் தான் நான் விட்டுருக்கிறேன். நீங்கள் நெய் இருந்தாலும் விடுங்க, இல்லை வெண்ணெய் இருந்தாலும் அதை உருக்கி சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் இந்த மாவு எல்லாத்துலேயும் கோட்டாக கோட்டாகிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டேன். அதான் கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி காமிச்சேன் பாருங்கள். அது காமிச்சு அப்படி உடச்ச உடனே அப்படி உடையணும். அப்போ தான் வந்து அந்த எண்ணெய் வந்து எல்லா மாவுலேயும் கோட்டாகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ தண்ணியை தெளித்து தெளித்து இந்த மாதிரி பிசைஞ்சிட்டேன். அந்த தண்ணி வந்து கேழ்வரகு மாவு எடுத்த அந்த கப்பில் தான் தண்ணி எடுத்திருக்கேன். அதனால தான் அந்த தண்ணி அந்த கலரில் இருக்குது. இந்த முறுக்கு தட்டு பாருங்கள், இதுதான் நான் எடுத்திருக்கேன். இதில் தான் நான் முறுக்கு பிழிய போகிறேன். இது வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கிது இந்த முறுக்கு பிழியறது. இல்லைன்னா நம்ம நார்மல் முறுக்குலேயே இந்த வந்து மகிழம்பூ அச்சு இருக்குது, இந்த ஸ்டார் அச்சு, நாங்கள்லாம் மகிழம்பூ அச்சுன்னு சொல்லுவோம். அந்த சில்லு இருக்குது, அதை வச்சே நீங்கள் பிழிஞ்சிக்கலாம். நல்லா ஸ்மூத்தாக எப்படி வந்திருக்கு பாருங்கள். இது ஓரத்தை வந்து அப்படியே ஒட்டி விட்டுடணும். அப்படியே விட்டிங்கன்னா அந்த பாருங்கள், அந்த மாதிரி ஒட்டி விட்டுடுங்க. அப்படியே விட்டிங்கன்னா எண்ணெயில் போடும்போது அப்படியே பிரிஞ்சு வந்துடும். இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு தான் ஒரே ஒரு சின்ன பிட்டு எடுத்து அந்த மாவு போடுறேன். காஞ்சிடுது. இப்போது பிழிஞ்சு வச்சுருக்கிற முறுக்கெல்லாம் அந்த எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அடுப்பு வந்து மீடியமில் வச்சே ஃப்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த பபுள்ஸ்லாம் அடங்கிடுது. பபுள்ஸ் அடங்கின உடனே இந்த முறுக்கு வெந்துடுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த முறுக்கெல்லாம் நான் எடுத்து வச்சுட்டு அடுத்த பேட்ச் போட்டுடுறேன். இது ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் வந்து கேழ்வரகு மாவு இருந்தால் போதும். அதேமாரி உளுந்தம்பொடி வீட்டில் நான் வந்து ஆல்ரெடி உளுந்தம்பொடி முறுக்கு பண்ணுறதுக்கு எடுத்து நான் பொடி பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அந்த மாதிரி நீங்கள் வந்து உளுந்தம் மாவை வந்து நல்லா பொடி பண்ணிவிட்டு ரெண்டு மூணு தடவை ஜெலிக்கணும். ஜெலிச்சுட்டு எடுத்து வைங்க. எப்போ உங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் செய்யணும், இந்த மாதிரி முறுக்கு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் சட்டுன்னு நீங்கள் செஞ்சிடலாம்.
ஆல்ரெடி நான் வந்து சிகப்பரிசியில் உதிரி முறுக்கு பண்ணியிருக்கேன். இந்த முறுக்குலாம் வந்து சாதாரண நேரத்தில் ஏதோ சாப்பிடணும், ஏதோ கொறிக்கணும் போல் இருக்கும் இருக்கிற டைமில் இந்த மாதிரி வந்து சட்டுன்னு செஞ்சிடலாம். ஐயோ முறுக்கு பண்ணால் ரொம்ப லேட் ஆகுமே, அதுக்கு அரிசி ஊற வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. ரெடிமேட் அரிசிலையும் நம்ம வந்து முறுக்கு பண்ணிடலாம். கேழ்வரகு மாவு, சிகப்பரிசி, அவல் எது இருந்தாலுமே நம்ம வந்து சட்டுன்னு இந்த உளுந்தம்பொடியை நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது தேவையான அளவுக்கு நம்ம போட்டு கடகடன்னு இந்த முறுக்கு பண்ணிடலாம். இந்த முறுக்கு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இதை உடச்சி காட்டுறேன். இது வந்து ரொம்ப அப்படியே கிறிஸ்பாக ரொம்ப அப்படிலாம் இருக்காது, ஓரளவுக்கு இந்த கிறிஸ்பாக இருக்கும். அதே சமயத்தில் லைட்டாக சாஃப்டாகவும் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் கிட்ஸுக்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.